Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai யில் அடையாறு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காகங்கள் மர்மமான முறையில் உயிரிழந்து வந்த நிலையில் அதற்கான காரணம் H five N one வகை பறவை காய்ச்சல் என தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சம்பத்குமார் வழங்க கேட்கலாம். சம்பத்குமார், வைரஸ் காய்ச்சலால் பறவைகள் உயிரிழந்து வருவதாக தற்பொழுது கூறப்பட்டுள்ளது. அந்த வைரஸ் குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதிதா. சென்னையில் பல பகுதிகளில், குறிப்பாக அடையாறு சுற்று வட்டாரத்தில் கடந்த சில வாரங்களாக ஆங்காங்கே காகங்கள் மர்மமான முறையில் செத்து கிடந்த நிலையில் அது தொடர்பான அதிர்ச்சிகரமான தகவல் என்பது தற்பொழுது வெளியாகியுள்ளது. சென்னையில் உயிரிழந்து கிடந்த அந்த காகங்கள் பறவை காய்ச்சல், அதாவது H five N one எனப்படும் அதி தீவிரமான வைரஸ் தொற்று என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் அடையாறு, இந்திரா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் காகங்கள் தொடர்ச்சியாக உயிரிழந்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த தகவல் வெளியாகி இருக்கிறதால் சென்னை மக்களிடையே ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் அடையாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காகங்கள் மர்மமான முறையில் உயிரிழப்பதாக தகவல்கள் வெளியாகின. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு கால்நடைத்துறையின், அதாவது அனிமல் டிசீஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட், சென்னையில் பல பகுதிகளில் இறந்து கிடந்த அந்த காகங்கள் மாதிரிகளை சேகரித்தனர். அந்த மாதிரிகள் போபால், அதாவது போபாலில் இருக்கக்கூடிய ஐசிஏஆர் என்ஐஎச்ஏஎஸ் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அங்கு மேற்கொள்ளப்பட்ட விரிவான ஆய்வில் இறந்த காகங்களில் அதி தீவிர தன்மை கொண்ட ஹைலி பத்தாலஜெனிக் எனப்படும் H five N one வகை வைரஸ் பறவை காய்ச்சல், அதாவது பறவை காய்ச்சல் வைரஸ் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வைரஸ் மிருகங்களிலிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய தன்மை கொண்ட என்பதால் இந்த ஆய்வு கடும் கவலையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால் உற்பத்தி துறை அமைச்சகம் தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கு அதிகாரப்பூர்வ கடிதம் ஒன்றை எழுதியிருந்தனர். அதில் சென்னை என் எச் ஃபைவ் பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து அந்த கடிதத்தில் பறவைகள் உயிரிழப்பு பதிவான முழு பகுதிகளில் தீவிரமான கரு கிருமி நாசினிகள் தெளிக்க மேற்கொள்ள வேண்டும், அதே போல் உயிரியல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்த வேண்டும், மாநகராட்சி அமைப்புகளுக்கு மத்திய அரசு இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. மேலும் மாநில அரசு வழக்கத்திற்கு மாறான பறவைகள் உயிரிழப்புகளை உடனடியாக மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும், கோழி பண்ணைகளில் கண்காணிப்புகளை தீவிரப்படுத்த வேண்டும், வனத்துறை மற்றும் வன உயிரின துறைகளுக்கு எச்சரிக்கையாக வைத்திருக்க வேண்டும் எனவும் இந்த மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த ஹைலி பெத்தாஜெனிக் ஹெவியன் இன்ஃபுளுசா, அதாவது ஹெச்பிஏஐ மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய என்பதால் இந்த பறவை காய்ச்சல்கள் பாதிக்கப்பட்டவை எத்தனை உயிரிழப்புகள், அதாவது இந்த இந்த வைரஸால் எத்தனை காகங்கள் உயிரிழந்திருக்கிறது என்பது குறித்து அதிகாரப்பூர்வ கணக்கீடும் எடுக்க வேண்டும் என்பதையும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இறந்த ப பறவைகளை பறவைகளை கைகளால் தொடக்கூடாது என்றும் அவற்றை சேகரிக்கும் பொழுது அந்த தூய்மை பணியாளர்கள் கூட வெறும் கைகளால் அவற்றை கையாளக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளும் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கால்நடை மருத்துவர்கள் உடற்கூறாய்வு போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாது என்றும் இந்த பறவைகளில் உடல்களில் அங்கீகரிக்கப்பட்ட நோய் கண்டறிதல் ஆய்வுகளுக்கு மட்டுமே அனுப்ப வேண்டும் எனவும் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இறந்த காகங்கள் மற்றும் கோழிகளை எளிதோ அல்லது எரித்தோ அல்லது எட்டு முதல் பத்து அடி ஆழத்தில் புதைக்கவோ பாதுகாப்பாக அகற்ற வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன் மூலமாக மேலும் பூனைகள், நாய்கள் போன்ற பிற விலங்குகள் பறவைகளை பராமல் தடுக்க வேண்டும் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வனப்பகுதிகளில் வனப்பறவைகள் உயிரிழந்துள்ளவா என்றதை வனத்துறையினர் தீவிரமாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என ஒரு இந்த இது போன்ற ஒரு விரிவான அறிக்கை என்பது மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து சென்னை மாநகராட்சி கால்நடை அதிகாரிகள் தெரிவிக்கையில், காகங்கள் கூட்டமாக உயிரிழக்கும் சம்பவங்கள் குறித்து துப்புரவு பணியாளர்கள் உடனடியாக தகவல் அளிக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கும் அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டுள்ளது. எட்டு முதல் பத்து அடி ஆழத்தில் புதைக்க நிலம் அடையாளம் காணப்பட்டு வருவதாகவும் கடந்த ஒரு வாரமாக உயிரிழப்புகள் குறைந்திருப்பதாகவும் இந்த தகவல் என்பதும் வெளியாகியுள்ளது. இந்த பறவை காய்ச்சல் ஏற்கனவே கேரளா மற்றும் பீகார் மாநிலங்கள் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் சென்னையிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் இதுவரை இந்த காய்ச்சல் என்பது மனிதர்களுக்கு பரவவில்லை என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் இதை கவனத்துடன் கையாள வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. கொரோனா தொற்றிலிருந்து சில ஆண்டுகளுக்கு முன்பே மீண்டுள்ள நிலையில் தற்பொழுது மீண்டும் சென்னையில் பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சம்பத்குமார்.